Hello friends, welcome to Bharathi vlog. இன்றைக்கி நம்ம வாயில் வச்ச உடனே எச்சில் ஊறுற அளவுக்கு சூப்பரான டேஸ்ட்டு கொடுக்குற ஒரு பச்சை மிளகாய் சட்னி எப்படி அரைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு தாங்க பார்க்க போகிறோம். பச்சை மிளகாய் சட்னி அப்படின்னு சொன்னோடனே காரமாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் யோசிக்க தேவையில்லை. இது சூப்பராக இருக்குங்க. அப்படியே காரத்தோட புளிப்போட வாயில் வச்ச உடனே உமிழ்நீர் சுரக்கிற அளவுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்கள் எல்லாருமே ட்ரை பண்ண வேண்டிய ஒரு சூப்பரான சட்னி தாங்க. இந்த சட்னிக்கு என்னெல்லாம் தேவை அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நாலு பொருள் தாங்க. பச்சை மிளகாய் ஒரு இருபது பச்சை மிளகாய் தேவைப்படும். பூண்டு பார்த்திங்கன்னா ஒரு பதினஞ்சு பல்லு பூண்டு. தா நமக்கு இந்த பச்சை மிளகாவோட காரத்தை குறைக்கிறதுக்காக பார்த்தோம்னா சீரகம் ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. புளி வந்துட்டு ஒரு லெம் சின்ன லெமன் சைஸு. இந்த சட்னி பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நாலு பேர் அஞ்சு பேர் தாராளமாக சாப்பிட்ற அளவுக்கானதான் நான் உங்களுக்கு அளவு சொல்லியிருக்கேன். இதுக்கு பார்த்தீங்கன்னா எண்ணெய் கொஞ்சம் தாராளமாக ஊற்றணும். ஏன்னா பச்சை மிளகாவோட வாசம் பார்த்திங்கன்னா அந்த எண்ணெயில் வதங்கும் போதே நமக்கு வெளியில் வரும். எப்பயுமே எந்த சாதத்தோட பச்சை மிளகாய் சேர்த்து நம்ம சமைச்சோம் அப்படின்னா அதனோட வாசமும் டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இதில் நம்ம வெறும் பச்சை மிளகாவே வச்சு சட்னி அரைக்கிறோம் அப்படின்றதுனால அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் எல்லாரும் ட்ரை பண்ணுங்கள். நான் எண்ணெய் வந்துட்டு சன்ஃப்ளவர் ஆயில் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். எண்ணெய் காஞ்ச உடனே நம்ம சீரகம் போட்டுக்கலாம். நான் பார்த்தீங்கன்னா இதை தாளிக்கிற டைம்லேயே தோசையும் ஊற்றிக்கிறேன். ஏன்னா இந்த சட்னி அரைக்கிறதுக்கு ஒரு கால் மணி நேரம் போல் ஆகும். அதனால் அந்த டைமில் நம்ம தோசை ஊற்றி ஹாட் பாக்ஸில் வச்சுட்டோம்னா அந்த சட்னி ரெடியானோடனே நம்ம சாப்பிடலாம். பார்த்திங்கன்னா சீரகம் நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கணுங்க. பச்சை மிளகாவை காம்பை கிள்ளிட்டு போடுங்க. அப்படி அப்படியே போட்டிங்கனாக்கா கண்டிப்பாக மூஞ்சில் வந்து வெடிச்சு வெடிச்சு தெறிக்கும், எண்ணெய் மேலெல்லாம் தெரிச்சிரும். அதனால வந்துட்டு அது மேலே இருக்கிற அந்த காம்பை கிள்ளிட்டு போடுங்க. அப்படி இல்லைன்னா ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி போடுங்க. இதை கண்டிப்பாக நீங்கள் மறக்காமல் செய்யுங்க. இல்லைன்னா மிளகா வதங்கும் போது பார்த்தீங்கன்னா பட்டு பட்டு பட்டுன்னு வெடிக்கும். நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நான் இந்த கல்லில் தோசை ஊற்றிட்டு அதுக்கப்புறம் இதை வதக்கிறேன். ஏன்னா பச்சை மிளகாய் வதக்கிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். அது வரைக்கும் நம்ம வந்து கல் காயிற நேரம் நம்ம தோசை ஊற்றிக்கலாம். நமக்கு இந்த பக்கம் நம்ம சட்னி அரைக்கிற நேரத்தில் கண்டிப்பாக தோசை ஊற்றணும்னா கரெக்டாக இருக்கும். இந்த ரெண்டு டைமுமே ஈவனாக தான் இருக்கும். அப்புறம் நான் லாஸ்ட் வீடியோ பார்த்தீங்கன்னா பூண்டு பொடி செய்யறது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருந்தேன். அது எல்லாருமே ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அதில் ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா நீங்கள் ரொம்ப பேசுகிறீங்க சிஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. அதுக்கு என்ன ரீசன் சொல்லிட்டு நான் சொல்லிடுறேன். ஏன்னா நான் சமைக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா எனக்கு டவுட் இருந்ததுனாக்கா நான் வந்துட்டு வீடியோ பார்த்து தான் சமைப்பேன். அவங்க சொல்கிற விதி விஷயத்தை வச்சு தான் நானும் சமைப்பேன். ஆனால் பார்த்தீங்கன்னா அவங்க செய் அவங்க சொல்கிறதும் நம்ம சமையலுக்கு வர்றதும் பார்த்தீங்கன்னா வித்தியாசம் வருது, டேஸ்ட்டும் வேறு மாதிரி இருக்குது. ஒருவேளை அவங்க எதனா நமக்கு சொல்லாமல் விட்டுடுறாங்களோ என்னவோ அது எனக்கு தெரியல. அதனால தான் நான் செய்கிற ஒவ்வொரு விஷயமும் உங்களுக்கு கரெக்டாக வந்து சேரணும் அப்படின்றதுக்காக தான் எல்லாத்தையுமே உங்களுக்கு சொல்கிறேன். அது எல்லாத்தையுமே உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்ற பட்சத்தில் நான் அதிகமாக பேசுகிறேன் அப்படின்றப்பல தோணுதா என்னன்னு எனக்கு தெரியல.
அவ்வளோதான். இப்போ நம்ம தோசை ஊற்றிட்டோம். பச்சை மிளகாய் பார்த்தீங்கன்னாக்கா நல்லா வதங்கி வரணுங்க. இந்த பச்சை கலர் மாறி அந்த வாசமும் வெளியே வரணும். அது இல்லாமல் அந்த கலர் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மாதிரி வெளிர்ன பச்சை மாதிரி இருக்கும். டார்க் க்ரீன் மாதிரி லைட் க்ரீனாக மாறும் பாருங்க. இந்த அளவுக்கு மாறி வந்ததுக்கு அப்புறம் தான் பார்த்தீங்கன்னா நம்ம பூண்டு சேர்க்கணும். பாருங்க கலர் எப்படி சேஞ்ச் ஆகி வந்திருக்கு. பூண்டு வந்துட்டு அதிகமாக வதங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கிடையாதுங்க. பச்சை மிளகாவை நம்ம நல்லா வதக்கணும்னா போகிறோம். பூண்டோட பச்சை வாடை போகிறதுக்காக தான் நம்ம எண்ணெயில் போடுறோம். பூண்டை ஆட் பண்ணி ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே லைட்டாக வதக்குனிங்கன்னா போகிறோம். அது மேலே இருக்கிற தோல் மட்டும் லைட்டாக அப்படியே சுருங்கி வந்துச்சுன்னா போகிறோம். அது வரைக்கும் வதக்குனிங்கனாலுமே போதும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போது பூண்டு வதங்கினதுக்கப்புறம் நம்ம ஒரு பாதி சின்ன லெமன் சைஸ் அளவுக்கு நம்ம புளி எடுத்து வச்சுருக்கோம். இது வந்துட்டு நாலு பேர் அஞ்சு பேருக்கான அளவு தாங்க. இதுக்கு மேலே நீங்கள் எக்ஸ்ட்ரா சேர்க்குறீங்கன்னா பூண்டும் சரி புளியும் சரி கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க. ஏன்னா அந்த புளி சேர்த்தோம்னா தான் அந்த கார மிளகா அந்த மிளகாவோட காரத்தை வந்துட்டு அது எடு கம்மி பண்ணி கொடுக்கும். இல்லைன்னா நமக்கு வாயிலேயே வைக்க முடியாது. இப்போ இந்த டேஸ்ட்டில் சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா நல்லாவே சூப்பராக இருக்கும். நாக்கில் வச்சோம்னாக்கா அப்படியே எச்சில் சுருக்கிற அளவுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான். இது வதங்கினதுக்கப்புறம் நம்ம மிக்சி ஜாரில் மாற்றி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த எண்ணெயில் இருக்கிற சீரகம் எல்லாத்தையும் அப்படியே விட்டுடாதீங்க. அது எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னாக்கா நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சிக்கணும். அதனால் எண்ணெயை வந்துட்டு நம்ம தாளிப்புக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அந்த சீரகத்தெல்லாம் மட்டும் வடிகட்டி நம்ம ஜாரில் மாற்றிக்கலாம். எல்லா சீரகத்தையுமே யூஸ் பண்ணிக்கோங்க. அந்த அந்த சட்னியோட டேஸ்ட் வந்துட்டு இந்த சீரகம் பூண்டு அதில் தாங்க கிடைக்கும். நான் எல்லாத்தையும் மாற்றிக்கினேன். மாற்றினதுக்கு அப்புறம் பார்த்தோம்னாக்கா இந்த சட்னிக்கு தேவையான உப்பு எப்பயுமே வந்து நம்ம சட்னி அரைக்கும் போது சேர்க்கணும். அரைச்சி முடிச்சதுக்கப்புறம் சேர்க்கக்கூடாது. நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன் பாருங்கள். நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. இப்போது நம்ம கடாயில் வச்சுருக்க அந்த எண்ணெயிலேயே நம்ம இதுக்கு தாளிப்பு போட்டுக்கலாம். எண்ணெயை கேஸ் நல்லா காய வச்சதுக்கு அப்புறம் நம்ம கடுகு போடுங்க. ஏன்னா கடுகு நல்லா வெடிச்சு வரணும். கடுகு வெடிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சட்னியை சேர்த்துட்டோம்னா அது பல்லில் தென்படும் கடுகு. அதனால எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் நீங்கள் கடுகு போடுங்க. கடுகு உளுத்தம் பருப்பு போட்டுட்டு அந்த சட்னி அது கூட ஆட் பண்ணிவிடுங்க. நம்ம இந்த டைமில் இப்படிவே இப்போ நான் வந்துட்டு தண்ணி ஊற்றாமல் இந்த சட்னியை வந்துட்டு அப்படியே ஒட்டை வழித்து இதில் விட்டு கலரி எடுத்தோம் அப்படின்னாக்கா நீங்கள் வந்து இதை சாதத்தில் போட்டு சாப்பிட்டுக்கலாம். தயிர் சாதத்துக்கு கூட சைட் டிஷ் போல் துவையல் போல் வச்சுக்கலாங்க. இந்த ஸ்டேஜில் தண்ணி ஊற்றாமல் இப்படியே நீங்கள் கலக்கி எடுத்து வச்சுக்கணும். ஆனால் நான் பார்த்தீங்கன்னா சட்னி யூஸ் பண்ண போகிறேன். துவையல் எனக்கு தேவையில்லை. நான் சட்னி வேணும் அப்படின்றதுனால ஜார் அலம்பி இதுலேயே ஊற்றி வச்சுருக்கேன். நீங்கள் அப்படியே ஸ்டோர் பண்ணி வச்சிங்க அப்படின்னா கூட சூப்பராக இருக்குங்க. ஒரு வாரத்துக்கு நம்ம கண்டிப்பாக ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணலாம். ஆனால் தண்ணி சட்னியாக தண்ணி ஊற்றிட்டோம் அப்படின்னாக்கா ஒரு ரெண்டு நாளைக்கு ஒன்றா வச்சிக்க முடியும். அதுக்கு மேலே நம்மளால் வச்சிக்க முடியாது. நல்லா ஒரு ரெண்டு கொதி வந்த உடனே நம்ம இறக்கிடலாம்.
உங்களுக்கு எவ்வளோ சட்னி தேவைப்படுதோ அந்த அளவுக்கு நீங்கள் தண்ணி ஊற்றிக்கோங்க. ஆனால் துவையலுக்கு தண்ணி ஊற்றக்கூடாதுங்க, அப்போ தான் நம்மளால் ஸ்டோர் பண்ணி வைக்க முடியும். பாருங்கள், நல்லா கொதிச்சு வரட்டும். ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் கொதிச்சதுன்னா போதும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், காரசாரமாக சூப்பராக பச்சை மிளகாய் சட்னி வந்து ரெடி ஆயிடுச்சு. இது மயிலாப்பூரில் இது ரொம்பவே ஃபேமஸான ஒரு சட்னிங்க. இந்த சட்னிக்காகவே பார்த்திங்கன்னா அந்த ஐயர் ஹோட்டலில் நிறைய பேர் சாப்பிட வருவாங்க. இந்த நீங்களும் வீட்டில் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.